நாட்டுக்கோழியில் இருக்கும் நன்மை மட்டும் தெரிஞ்சா இனி பிராய்லர் எல்லாம் தொட்டு கூட பார்க்க மாட்டீங்க. சிக்கன் என்றாலே எல்லோருக்கும் பிடிக்கும் உணவுதான். ஆனால் சிக்கனிலும் வகைகள் உண்டு. அதில் முக்கியமானது நாட்டுக்கோழி மற்றும் பிராய்லர் கோழி. சுவையில் இரண்டும் ஒரே மாதிரியாக இருந்தாலும் சத்திலும் ஆரோக்கிய நன்மையிலும் பெரிய வித்தியாசம் உள்ளது. நாட்டுக்கோழி மெதுவாக வளர்கிறது, இயற்கையான உணவுகளை உண்ணுகிறது. அதனால் அதில் உள்ள சத்துக்கள் இயற்கையாகவும் சமநிலையாகவும் இருக்கும். ஆனால் பிராய்லர் கோழி விரைவில் வளர வைக்கப்படுகிறது. அதனால் அதன் இறைச்சியில் கெமிக்கல் மற்றும் ஹார்மோன் சேர்க்கைகள் காணப்படுகின்றன. நாட்டுக்கோழி இறைச்சியில் 100 கிராமிற்கு 26 முதல் 28 கிராம் புரதம் கிடைக்கிறது. இது உடலுக்கு தேவையான தசை வளர்ச்சிக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் முக்கியமான பங்கு வகிக்கிறது. அதே சமயம் பிராய்லர் சிக்கனில் 18 முதல் 22 கிராம் புரதமே இருக்கும். அதாவது வெளிப்படையாக சுவையில் பெரிய வேறுபாடு இல்லாவிட்டாலும் சத்துக்குள் நாட்டுக்கோழி வெற்றி பெறுகிறது. கொழுப்பு அளவை பார்க்கும் பொழுது நாட்டுக்கோழி மிகவும் சிறந்தது. 100 கிராமில் 4 முதல் 6 கிராம் கொழுப்பு மட்டுமே இருக்கும். ஆனால் பிராய்லரில் இது 10 முதல் 14 கிராம் வரை காணப்படும். இதனால் பிராய்லர் சிக்கனை அதிகமாக சாப்பிடும் பொழுது கொழுப்பு சேர்ந்து உடல் எடை அதிகரிக்கும், இதய நோய் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். நாட்டுக்கோழியின் கொழுப்பு இயற்கையானது என்பதால் அது உடலில் சமநிலையுடன் ஜீரணமாகும். கலோரி அளவிலும் வித்தியாசம் தெளிவாக தெரியும். நாட்டுக்கோழி இறைச்சியில் 180 முதல் 200 கலோரி வரை இருக்கும். ஆனால் பிராய்லர் சிக்கனில் 240 முதல் 260 கலோரி வரை உள்ளது. அதனால் உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள், ஜிம்மில் பயிற்சி செய்யும் நபர்கள் அல்லது சர்க்கரை நோயாளிகள் நாட்டுக்கோழியை தேர்ந்தெடுப்பது நல்லது. இது குறைந்த கலோரியுடன் அதிக புரதத்தை தருகிறது. நாட்டுக்கோழி இறைச்சியில் விட்டமின் B6, B12, இரும்பு, துத்தநாகம் போன்ற கனிம சத்துக்கள் அதிகமாக உள்ளன. இவை இரத்த ஓட்டத்தை சீராக வைக்கவும் நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் உதவுகின்றன. பிராய்லர் சிக்கனில் இச்சத்துக்கள் மிக குறைவாகவே இருக்கும். எனவே சிக்கன் சாப்பிட்டா ஆரோக்கியம் கூடணும் என்றால் நாட்டுக்கோழியே தேர்ந்தெடுக்க வேண்டும். பிராய்லர் சிக்கனின் மிகப்பெரிய குறைபாடு ஹார்மோன் மற்றும் கெமிக்கல் சேர்க்கை தான். வேகமாக வளர வேண்டியதால் பல வகையான வளர்ச்சி மருந்துகள் மற்றும் ரசாயன உணவுகள் கொடுக்கப்படுகின்றன. இவை உடலில் நீண்ட காலத்தில் பாதிப்பு ஏற்படுத்தி ஹார்மோன் சமநிலையை குலைக்கும் அபாயம் உண்டு. அதனால் பிராய்லர் சிக்கனை அடிக்கடி சாப்பிடுவது உடல் நலத்திற்கு நல்லதல்ல. எனவே வாரத்தில் ஒரு முறை நாட்டுக்கோழி சாப்பிடுவது சிறந்தது. பிராய்லர் சிக்கனை சாப்பிட வேண்டியிருந்தால் அளவை கட்டுப்படுத்தி மஞ்சள் தூள் மற்றும் வெந்நீரில் நன்றாக கழுவி சமைத்துக் கொள்ளுங்கள். சுவையும் ஆரோக்கியமும் சேர வேண்டுமானால் இயற்கையாய் வளர்ந்த நாட்டுக்கோழியை தேர்ந்தெடுங்கள். நாட்டுக்கோழி சாப்பிட்டா சக்தி கூடும், பிராய்லர் சாப்பிட்டா பலு கூடும். இதுதான் உண்மை.